ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி என்னுடைய பால்கனியில் இருக்க பன்னீர் ரோஸ் தான் பூத்துருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக எத்தனை பூ பூத்துருக்கு. ஒரே ஒரு குச்சியில் மட்டுமே 12 மொட்டு வச்சுருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க, நான் இதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தப்போ, எப்படி உனக்கு மட்டும் இவ்வளோ அழகாக பூ பூக்குது, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செடி வாங்கி வளர்க்கலாம். நான் வீட்லேயே தான் உரம்லாம் தயாரிக்கிறேன். எந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற வெஜிடபிள் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் போடுறேன். பாருங்கள், என்னோடய ஜாடியில் மண் எவ்வளோ சாஃப்டாக பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி மண் எப்போயுமே உங்களுக்கு லூஸாக இருக்கணும். பாருங்கள், மண்புழு இருக்குது. என்னுடைய எல்லா ஜாடியிலையுமே மண்புழு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ட்ரைடு லீவ்ஸ் இருக்கு இல்லையா, கீழே விழுற லீஃபு, தேவையில்லாத ஸ்டிக்கெல்லாம் கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த லீஃப் எல்லாமே நான் அதுலேயே போட்டுருவேன். அப்புறம் இந்த Rice water கண்டிப்பாக ஊற்றுவேன். டெய்லி நம்ம வந்து சாதம் வைக்கிறோம் இல்லையா, அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, கீரை அலசுறோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாமே நான் ஜாடியில் தான் ஊற்றுவேன். பாருங்கள், ஊற்றின உடனே மண் அப்படியே தண்ணி உள்ளே போயிடணும் ஈஸியாக. இன்றைக்கி நான் எடுத்த வெஜிடபிள் வேஸ்ட்டு, புளி கரைச்சி அந்த வேஸ்ட்டு, ரேடிஷ் க்ளீன் பண்ணது, வெங்காயம், பூண்டு, இந்த தோல், அது எல்லாமே வந்து நான் ஜாடியில் போட்டுருவேன். ஆனால் டெய்லி போட மாட்டேன். நான் வந்து ஒரு 3 இந்த மாதிரி 3 பக்கெட் வச்சுருக்கேன். அதில் இருக்க மண்ணில் தான் நான் இதை போடுவேன். இது வந்து நான் ரொம்ப நாள் முன்னாடி இந்த வேஸ்ட்டான லீவ்ஸ் எல்லாம் போட்டு மூடி வச்சுருந்தேன். பாருங்கள், எப்படியும் 2 மாதம் இருக்கும். உள்ளே வந்து இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா பாதி மக்கி இருக்குது. இந்த ரோஸ் செடியில் வேஸ்ட்டாக இருக்கிற இந்த பக்க கிளையெல்லாம் கட் பண்ணுவேன் இல்லையா, அந்த லீஃப் எல்லாமுமே இதுலேயே போட்டுருவேன். லீஃபே நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். எல்லா லீஃபும் கண்டிப்பாக இந்த ஜாடியில் போட்டு மூடி வச்சுருவேன். இந்த மாதிரி இன்னும் 2 ஜாடி வச்சுருக்கேன். இதுலேயும் பாருங்கள், மண் எவ்வளோ லூஸாக பொல பொலன்னு இருக்கும். இதுலேயுமே மண்புழு இருக்கும். இது நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட் வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு மூடி வைக்கிறீங்க அப்படின்னா மண் ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிடணும். இல்லைன்னா ஈக்கள்லாம் வந்து உட்காரும், ஈ கொசுலாம், அது முட்டையெல்லாம் இட்டு வச்சிருச்சுன்னா நிறைய புழுக்கள் வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே மண் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு ஈக்கள்லாம் வராமல் இருக்கும். நான் டெய்லி வெஜிடபிள் வேஸ்ட்டு போட மாட்டேன், ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு இடம் இல்லை. எப்போவாவது தான் எடுத்து போடுவேன்.
இந்த மாதிரி நல்லா மண்ணை எடுத்து போட்டு மூடி வச்சுருங்க. நான் கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை எல்லா ஜாடியிலையும் மண்ணை வந்து இந்த மண்ணை எடுத்து மாற்றுவேன். அப்போ தான் வந்து அதுக்கு இந்த உரம் கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே விட்டுருவேன், ஓப்பன்லேயே விட்டுருவேன். ஸோ இதிலெல்லாம் வந்து ஈயோ கொசுவோ எதுவும் வராது. பாருங்கள், எங்கள் வீட்டில் 2 சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்கு. என்னோடய இந்த பால்கனிக்கு வந்தாவே ஒரு குட்டி கார்டன் ஃபீல் தான் வரும். இது வந்து இன்னொரு ஜாடியில் மணத்தக்காளி செடி இருக்குது. அதுவாகவே தான் முளைச்சிருந்தது. ஏன்னா எப்போயோ போட்ட சீடு. பாருங்கள், இதெல்லாம் காஞ்ச இலையெல்லாம் இதுலேயே போட்டு வச்சுருவேன். அது வந்து நல்ல மண்புழுக்கு நல்ல உரமாக இருக்கும். இதுலேயும் பாருங்கள் மண் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குன்னு. மண் வந்து டைட்டாக இருக்கக்கூடாது. டைட்டாக இருந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து வேர் அவ்வளோ சீக்கிரமாக உள்ளே இறங்காது. இந்த மணத்தக்காளி செடி ஒரே ஒரு செடி தான், எவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு. இதில் ஒரு டைம் கீரை எடுத்து பொரியல் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா எல்லா கிளையிலையுமே நிறைய காய் வச்சு அந்த காய் இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல பெரிய செடி. கிரில்லுக்கு வெளியிலையும் ஒரு கிளை போயிட்டு அதுலேயும் நிறைய காய் வச்சுருக்கு. இன்னும் பூ பூத்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு செடி தான் வந்தது, ஆனால் எவ்வளோ வளரும் அப்படின்னு தெரியல. சரின்னு ஒரு குச்சியை வச்சு கட்டி இந்த கிரில்லில் கட்டி விட்டேன். பார்த்தா இது கூடவே ஒரு மயில் மாணிக்கம் செடியும் வளர்ந்தது. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சோளம் செடி வந்து பூட்டை வச்சுருக்கு. இது நான் வந்து சத்து மாவு செய்வோம் இல்லையா, அதுக்கு நான் அதை கழுவிட்டு அதை ஊற்றும் போது இந்த வெள்ளை சோளம் வந்து 2 செடி மட்டும் வளர்ந்துருக்கு. அதில் நல்ல பூட்டை பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்து விளைஞ்சிருச்சு. பூட்டை நல்லா ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு சோளம் போட்டு இவ்வளோ பெரிய பூட்டை வந்திருக்கு. இது வந்து மயில் மாணிக்கம் செடி. இது நான் ஃபுல்லாக கிரில்லில் டெய்லி இதை வந்து சுற்றி விடுவேன். வளர வளர அதை வந்து சுற்றி விடுவேன். பாருங்கள், பூ பூத்துருக்கு நல்லா அழகாக. நிறைய மொட்டு வச்சுருந்தது. நம்மளாக வளர்க்குற செடியில் ஒரு பூவோ ஒரு காயோ பழமோ இருந்ததுன்னா அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல.
இந்த மாதிரி நம்ம 1, 2 செடி வச்சுருந்தாவே போதும். பூச்செடி ஏதாவது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி அதுக்கு வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு. நீங்களும் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.